மதுரை போடி நாயக்கனூர் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் railway சேவை தொடங்கப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விளையும் காய்கறிகளை மதுரை வழியாக பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்ல இந்த வழித்தடத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டது. பின்னர் இருப்பு பாதை விரிவாக்க பணிக்காக கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மதுரை போடி நாயக்கனூர் இடையே ரயில் சேவை நிறுத்தப்பட்டு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரயில் சேவை தொடங்கியது. இந்த ரயில் வழித்தடத்தில் பல ஆண்டுகளாகவே வள்ளல் நதி என்ற இடத்தில் ரயில் நிலையம் செயல்பட்டு வந்தது. காலப்போக்கில் வள்ளல் நதி ரயில் நிலையம் பயன்பாட்டில் இல்லை. இதனால் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த ரயில் நிலையம் சிதிலமடைந்து புதர்மண்டி காணப்படுகிறது. தற்போது மதுரை போடி நாயக்கனூர் இடையே மின்சார ரயிலை இயக்குவதற்கான மின்சார நிலையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் மின்சார நிலையம் அமைக்கும் பணி முடிந்து மதுரை போடி வழித்தடத்தில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வள்ளல் நதி ரயில் நிலையத்தை புதுப்பித்து மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர் பயணிகள். வள்ளல் நதி ரயில் நிலையத்தை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதன் மூலம் வருசநாடு, கடமலைக்குண்டு, கடமலை, மயிலை போன்ற பகுதிகளில் விளையும் காய்கறிகளை எளிதாக சந்தைக்கு கொண்டு செல்ல முடியும். இது தொடர்பாக தேனி railway பயணிகள் சங்கம் railway அமைச்சகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளது.
போடியிலிருந்து சென்னைக்கும் போடியிலிருந்து மதுரைக்கும் இப்போ போயிட்டுருக்கு. அதை வந்து வள்ளல் நதியில் ஒரு நிறுத்தம் வேணுன்றதை வந்து நாங்கள் ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஏற்கனவே எம்பிடெக்கை கொடுத்து இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். ஜிஎம்க்கும் கொடுத்துருக்கோம், பொது மேலாளர், அதுக்கப்புறம் வந்து பிரான்ச் மேலாளர்கிட்டையும் அதை கொடுத்துருக்கோம் மதுரையில். இந்த ஏரியா வந்து விவசாயம் செழிப்பு ஒரு ஒன்று மூலனை வைகை நதி உற்பத்தி ஆகிறதுனால அதில் இருக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் பூராமே சென்னைக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், ஏழை மக்கள் அதை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும், andipatti மக்களும் அதை உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறதுனால railway வருமானமும் அதிகமாகும். அந்த வசதியும் தேனி மாவட்டத்தில் அது இல்லைன்ற ஒரு குறையும் அது போகுன்றதை கேட்டு இந்த வள்ளல் நதி ஸ்டாப்பை கண்டிப்பாக கொண் அமல்படுத்தணுன்றதை கேட்டுக்கொள்கிறோம்.
வள்ளல் நதி ரயில் நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த ரயில் நிலையத்தை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதன் மூலம் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் பயன்படுவது மட்டுமின்றி மருத்துவ உபகரணங்களை தேனி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு எளிதாக கொண்டு செல்ல முடியும். பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் வள்ளல் நதி ரயில் நிலையம் மீண்டும் திறக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
மாலை முரசு செய்திகளுக்காக andipatti செய்தியாளர் அசோக்குமாருடன் சந்துரு.